Hi hello, Esasikkumar channel பாருங்கள். உரம் கலக்கிறார் பார்த்தீங்களா? உரத்தை கலக்கிறார் பாருங்கள். உரத்தை கலந்து வார போகிறார். இப்போது ரெண்டாவது தீனி போட போகிறோம். நெல் பயிர் நட்டு 60 நாள் ஆயிடுச்சு பாருங்கள். திட்டு திட்டாக இருக்குன்றதுக்காக பாருங்கள், ஒரு 2 மூட்டை கலப்பு உரம், 2 மூட்டை யூரியா பாருங்கள் கலந்துட்டு வாரின்னுக்கிறாரு. ஒரு வாரத்தை பார்த்தா எதை திருடின்னு போகிற மாதிரி தான் தெரியும். இருந்தாலும் நம்ம கொல்லிக்கு போகிறது தான் வர்றாரு. பாருங்கள், சிரிப்பு வந்து அவருக்கு. நல்லா பார்த்துங்க. இந்த மூஞ்சி எங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தகவல் சொல்லுங்கள். அடிக்கடி காணாமல் போயிடுவார். பாருங்கள், கலக்கிட்டாரு. கலக்கிட்டு வாடுறாரு. வாரி வச்சிருக்காரு. எடுத்துன்னு போய் போட போகிறாரு. ஓகே, பாய். உங்களுக்கு எதாவது கருத்து தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். இவர்கிட்ட நான் சொல்கிறேன் எப்படி உரம் போடணுன்னு.
இந்த பைத்தேசம் பீர் வாங்கினு.
ஒரு ஏக்கருக்கு 80 மூட்டை வரும் நான் தீனி போட்டா அப்படின்னு சொல்கிறாரு. இருங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு அவர் வாயில கேட்போம். ஏங்க, ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டைங்க எடுப்பீங்க? ஏங்க சொல்லுங்கள்.
இல்லை.
ஏங்க எத்தனை மூட்டை எடுப்பீங்க சொல்லுங்கள். லைவில் போயிட்டுருக்கு, சொல்லுங்கள். ஏங்க உங்கள் கணிப்பு சொல்லுங்கள். நீங்கள் தீனி போட்டால் எத்தனை மூட்டை எடுக்கலாங்க? ஹலோ,
ஏய், வேலை செய்ய போகிறேன்.
பாருங்கள், கேட்டால் பதில் சொல்ல மாட்டாருங்க. இம்மா நேரம் சொல்லியிருந்தாருங்க. வெக்கப்படுறாருன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, அவர் தொந்தரவு பண்ண தேவையில்ல.